எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சேனலின் வழியே புகழ்பெற்ற பேரறிஞர்கள், நூலறிஞர்கள் இவர்களை பற்றி சிந்திச்சுட்டு இருக்கோம். ஸ்ரீ வைஷ்ணவதாசர்கள் என்கின்ற சீர்மிகு ராமானுஜதாசர்கள் அப்படிங்கிற இந்த புத்தகத்தை நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். திருவரங்கம் கீழே உத்தரவீதி எனப்படும் செந்தமிழ் பாடுவார் வீதியில் நம்பெருமாள் புறப்பாட்டின் போது ஸ்ரீ ராமானுஜர் கோஷ்டியுடன் எழுந்தருளு அப்படிங்கிற அந்த புகைப்படம் வெளியிட்டிருக்காங்க. ஆசிரியர் மதுரை பேராசிரியர் முனைவர் ஈரா அரங்கராஜன் சுவாமிகள் அவர்கள், பதிப்பாசிரியர் திருக்குறுங்குடி முனைவர் ஸ்ரீமான் தா கோபாலகிருஷ்ணன். இந்த நூல் கிடைக்கும் இடம் ஸ்ரீ வைஷ்ணவ நூற்பதிப்பு கழகம், சவுகார்பேட்டை, சென்னை. கைபேசி எண் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் அடியார்களுக்கு அமைந்துள்ள பெரும் ஏற்றம் அளப்பரியது. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அடி அனைவரும் அடியேன் ராமானுஜதாசன் என்றுதான் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்வார்கள். உலகில் பல மதங்கள் தோன்றியிருக்கின்றன. வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ராமானுஜர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த கைங்கரிய கோஷ்டி என்று சொல்லக்கூடிய ஒரு பிரிவு மகத்தான அளப்பரிய சாதனை, வரலாற்றில் மாபெரும் புரட்சி. வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பெரிய திருமொழி ஒரு பாடலை சொல்கிறது. மற்றுமோர் தெய்வம் உள்ளதென்று இருப்பாரோடு உற்றிலேன், உற்றதும் உன் அடியார்க்கடிமை மற்றெல்லாம் பேசிலும் நின் திரு எட்டெழுத்தும் கற்று நான் கண்ணபுரத்துறை அம்மானே அப்படிங்கிற பாடல். மற்றுமோர் தெய்வம் இல்லை அப்படிங்கிறது வைஷ்ணவ சம்பிரதாயத்தினுடைய அடிநாதம். அமுதனார் தமது ராமானுஜ நூற்றந்தாதி நூல நூற்றி ஏழாவது பாசுரத்தில் தன்னை ராமானுஜன் அடியார்கள் திறத்தை ஆட்படுத்தி விட வேண்டும் என்ற கோரிக்கையை ராமானுஜ நூற்று அந்தாதியினுடைய திரண்ட பொருளாக அறுதியிடுகிறார். இன்புற்ற சீலத்து ராமானுஜ என்றும் எவ்விடத்தும் என்புற்ற நோயுடல் தோறும் பிறந்திருந்து என்னறிய துன்புற்று ஈரினும் சொல்வதொன்றுண்டு உன் தொண்டர்க்கே அன்புற்றிருக்கும்படி என்னை ஆட்கி அங்காட்படுத்தே என்று சொல்கிறார். இப்படி இருக்கக்கூடிய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் எத்தனையோ பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. இந்த நூலிலே ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள் என்கின்ற சீர்மிகு ராமானுஜ தாசர்கள் அப்படிங்கிற ஒரு பொருளடக்கத்தில் ஐம்பது அடியார்களை பற்றி விரிவாக சிந்தித்திருக்கிறார்.
நம் சிறியாத்தான் என்ற கணியனூர் தாசரதி ராமானுஜதாசர், நம்பி திருவழுதி வளநாடு தாசர் மற்றும் பெற்றி என்கின்ற பெருந்தகையாளர், நம்பி ஏறு திருவுடையார் தாசர், பிள்ளை ஏறு திருவுடையார் தாசர், பிள்ளை வானமாமலை தாசர், பிள்ளை உறங்காவில்லிதாசர், மாறனேரி நம்பியும் மாறனேரி ராமானுஜதாசரும், தெற்காழ்வானும் கோளரி ஆழ்வானும் மிளகாழ்வான், எண்ணாயிரத்து திருவாய்க்குளத்தாழ்வான், ராஜேந்திர சோழனில் திருவாய்க்குளத்தாழ்வான், ராஜேந்திர சோழனில் ஆமருவி நிறைமேய்த்தான் நம்பி, ராஜேந்திர சோழனில் ஒரு பிராமணன் மகன் அம்மணியாழ்வான், திருமழிசைதாசர், ஆச்சான் திருவாலிநாடு தாசர், நம்பி ஸ்ரீ கோவர்த்தனதாசர், ஸ்ரீ வத்சாங்கதாசர், திருமாலிருஞ்சோலை நின்றான் மாவலி வானாதிராயன் உறங்காவில்லிதாசன், நம்பி ஸ்ரீ சேனாதிபதி தாசரும் நல்லாரும், நம்பி ஸ்ரீ ஹனுமத்தாசர், நம்பி ஸ்ரீ குகதாசர், பெரிய கோயில் தாசர், திருப்பாணாழ்வார் தாசன், திருவனந்தபுரத்து தாசர்கள் மூவர், உத்தரநல்லூர் வானமாமலைதாசர், திருக்குருகூர் தாசர், எதிராஜதாசரும் தேன்கொள் சோலைதாசரும், பிள்ளை எங்களாழ்வான், பிள்ளை பிள்ளையாழ்வான், இடையாற்றுக்குடி நம்பி, சொட்டை நம்பி, வங்கிபுரத்து நம்பி, அரங்கமாளிகை, திருவாய் பேச வராததாசர், ஸ்ரீ வைணவ வண்ணாத்தான், ஈரங்கொல்லிதாசர், திருக்குருகூர் ஈரங்கொல்லிதாசர், திருக்குளத்து ஸ்ரீ வைஷ்ணவர், பட்டினி பெருமாள் ராமானுஜதாசர், தாழம்புதர்தாசர், ஆழ்வார் திருவரங்க பெருமாள் அரையர், பிள்ளை திருநறையூர் அரையர், ஆட்கொண்ட வில்லிஜீயர், பின்பழகிய பெருமாள் ஜீயர், கொங்கு பிராட்டி ராமானுஜதாசி, நாவல்கொடி அம்மாள் ராமானுஜதாசி, தேவகி பிராட்டியார் ராமானுஜதாசி, திரு திருவெள்ளரையம்மாள் ராமானுஜதாசி, மனை கொடுத்த மூதாட்டி ராமானுஜதாசி, ஸ்ரீ ராமானுஜதாசர்கள் திருவடிகளை போற்றுவோம் என்று சொல்லி முடிகிறது. இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விஷயத்தில் ஆச்சாரியன் திருவடியே பிரதானம். ஆச்சாரியன் மாத்திரமே அரங்கனை அடைவதற்கு மிகச்சிறந்த வழிகாட்டி, அதுவே வழி. எம்பெருமானார் காட்டிய வழிதான் உய்வதற்கு ஒரே வழி என்று அடியார்கள் ஆர்வமுடன் அந்த வழியை பின்பற்றி உரிய லட்சணைகளை அடி ஆசானிடத்திலிருந்து பெற்று அதற்குரிய நித்திய நியம அனுஷ்டானங்களை செய்து திவ்ய பிரபந்தங்களை, நாலாயிர திவ்ய பிரபந்தங்களை கற்றுணர்ந்து ஆச்சாரியன் மனது கோணாதபடி நடந்து இந்த பூ உலகத்தில் இந்த தேகம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருள்கள், ஆத்மா அனாத்மா விவேகம், இந்த ஆத்மா யாருக்கு சொந்தமானது, நாம் முடிவில் எங்கே இருக்க வேண்டும் என்பதை நாம் பிரார்த்தனை செய்து முடிவெடுத்து வாழ வேண்டும். செந்தமிழில் ஆழ்வார்கள் செய்த அருளிச் செயலை சிந்தசையில் தன்னுடனே செப்பலுமாம். அந்தோ திருப்பான்வாழ்வ திருப்பாணாழ்வார் தாசர் நாயனார் சேர விற்பராகில் நமக்கீடாவர் யார் என்று திருப்பாணாழ்வார் தாசன் இந்த நூலிலே குறிப்பிடுகிறார். இந்த நூலை படித்து முடிக்கிற பொழுது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் மனம் தோய்ந்து மூழ்கும். இப்படியெல்லாம் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பெரியவர்கள் இருந்திருக்கிறார்களா என்று நமது மனம் நாளும் அழுது கொண்டு பெருமாளை பிரார்த்திக்கும். பெருமாளை பிரார்த்திக்கிற பொழுது நாம் எப்படி பிரார்த்திக்க வேண்டும்? இந்த உலகத்தில் அடையக்கூடிய இன்பங்களுக்காகவா, இந்த உடல் இன்ப இன்பத்திற்காகவா, அல்லது நாம் முடிவில் அடையக்கூடிய பொருள், முடிவில் எய்தக்கூடிய நிலை என்ன என்பதை நாம் நினைத்து உணர்ந்து இந்த நூலை வாசிக்க வேண்டும். இப்படி பெரியவர்கள் வாழ்ந்து காட்டிவிட்டு போன விஷயங்கள் எல்லாம் இந்த நூலிலே பதிவாகியிருக்கிறது. நாலாயிர திவ்ய பிரபந்தம், உரைகள் இவையெல்லாம் இருக்கிறது. ஆனால் ஆச்சாரியன் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதை பிரகாரமே நடந்து காட்டியவர்களுடைய வரலாற்றை, வாழ்வை நாம் வாசிக்கிற பொழுது நமக்கும் இவர்களைப் போல இல்லையே அப்படிங்கிற அந்த விஷயம் மனதில் எழும். தின் பூஞ்சுடர் நுதி நேமியஞ்செல்வர் விண்ணாடணைய வன்மணி வள்ளி ஆரே பெரிவர்தாம் இவையோ கண் பூங்கமலம் கருஞ்சுடரடி வெண்முத்தரும்பி வன் பூங்குவளை மடவான் விழிக்கின்ற மா இதழே என்கிறார் திருவிருத்தம், ஒன்பதாவது திருவிருத்தம். பிள்ளை உறங்கா வில்லிதாசர். இந்த நூலில் ராமானுஜதாசர், ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள் என்கின்ற சீர்மிகு ராமானுஜ ராமானுஜதாசர்கள் ஐம்பது பேரை பற்றி அழகான விஷயம் இதில் இடம்பெற்றிருக்கிறது. அரங்கராஜ சுவாமிகள் ஐயா அவங்க சுவாமிகள் இருக்காங்க. இந்த நூலை வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள் மாத்திரம் அல்ல, இந்த உலகம், ஜீவன், ஆத்மா, அனாத்மா, யார் இதில் பரமபதத்தில் இருக்கிறார்கள், நம்மளுடைய வாழ்வு எப்படி முடிய வேண்டும் என்று விருப்பம் இருக்கிறவர்கள் இந்த நூலை கண்டிப்பாக வாசிக்க வேண்டும்.
இப்படி வாசிக்கிற பொழுது ஆச்சாரியன் திருவடிகளை பற்றி கொண்டோமானால் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. ஆச்சாரியன் நமக்கு என்ன தரணும்னு இருக்கோ, விதி இருக்கோ, நடக்கணும்னு இருக்கோ, அது ஆச்சாரியனுடைய திருவருளால் நமக்கு இன்னல் ஏற்படாதபடி, கஷ்டம் தராதபடி ஆச்சாரியனுடைய திருவுளப்படி நடக்கும். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். வரக்கூடிய கஷ்டமோ நஷ்டமோ இன்பமோ துன்பமோ ஆச்சாரியன் திருவுளப்படி நடக்கிறது என்று இதயத்தில் நினைத்து பூரண சரணாகதி ஆச்சாரியனிடத்திலே பண்ணிவிட்டோமானால் மற்ற எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. அப்படி பூரண சரணாகதி செய்த ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள் என்கின்ற சீர்மிகு ராமானுஜ தாசர்களை பற்றி வாசிப்போம். ராமானுஜர் திருவடிகளை தொழுவோம். உய்ய ஒரே வழி ராமானுஜர் திருவடிதான் என்று சொல்லி இன்றைய இந்த புத்தகத்தை அருமை அருமையாக வடிவமைத்து கொடுத்த மதுரை பேராசிரியர் முனைவர் ஈரா அரங்கராஜன் சுவாமி அவர்களையும், திரும்பவும் நம்ம கைகளிலே தவளவிட்ட திருக்குறுங்குடி முனைவர் சீமான் தா. கோபாலகிருஷ்ணன் சுவாமிகளையும் இங்கிருந்தே நான் வணங்குகிறேன். பெருமான் எம்பெருமான் அவர்களுக்கு உடல் ஆரோக்கியமும் பொருள் ஆரோக்கியமும் தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். வாருங்கள், வாசிக்கலாம். நன்றி.